ஏன்னா ஆன்மா பல கோடி ஜென்மாந்திரமாக பிறந்து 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 இதனுடைய இருளுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. அதனால நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதனுக்கு இருந்த கருணை, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதனுடைய ஒரு கருணை இப்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா மனிதன் பிறவியில இருள் என்பது கூடிக்கிட்டே தான் வருது. சுவாயவாசி ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நான்காவது தந்திரத்திலே அர்ச்சனை என்ற பகுதியிலே ஒரு பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இருளும் வெளியும் போல் இரண்டாம் இதய மருளறி அறியாமையும் மருள் அறியாமையும் மண்ணு அறிவு மருள் இவை விட்டு அறியாமை மயங்கும் மருளும் சிதைத்தோர் அவர்களாம் அன்றே. இருளும் வெளியும் போல் இரண்டு. அதாவது மனிதனாக பிறக்கும் பொழுது அறியாமையும் அறிவும் இரண்டும் கலந்துதான் நாம் வந்து பிறக்கிறோம். அறியாமை இல்லாம எவ்வளோ பெரிய மகான்களாக இருந்தாலும் இந்த பூமியில வந்து பிறக்கும் போது அறியாமை என்பது அறிவோடு சேர்ந்து தான் இருக்கு. அது அது எப்படிப்பட்டது அப்படின்னா இருளும் வெளியும் போல் இரண்டாம் அப்படிங்கிற அது இதய அருள் அறியாமையும் மண்ணு அறிவு மருளிவை விட்டு அறியாமை மயங்கு மருளும் சிதைத்தோர் அவர்களாம் அன்றே. அப்ப இறை ஆற்றல் அல்லது இதயத்தில் இறைவனுடைய கருணையும் இறைவனுடைய ஞானமும் வந்ததுக்கு பிறகுதான் அறியாமை என்பது நம்மளை விட்டு போகுது. அப்ப பிறக்கும் பொழுது அறியாமை அறிவு ரெண்டும் இருக்காது, இருளும் வெளி ஒளியும் போல. எப்படி இந்த பிரபஞ்சத்துல வந்து வெளிச்சம் ஒரு பக்கம் இருக்கிறது, இருள் ஒரு பக்கம் இருக்கிறதோ, அதை போலவே நம்ம நம் மனித பிறவியிலையும் வந்து அது இருக்கு. அந்த இதயத்தில் இறைவனுடைய கருணை வந்தது பிறகு, இறைவனுடைய ஞானம் வந்ததுக்கு பிற்பாடு அருள் அறியாமையும் மண்ணும் அறிவு மருள் இவை விட்டு ஏறி, மருளை விட்டு ஏறி அறியாமை மயங்கு மருளும் சிதைந்து சிதைத்தோர் அவர்களாம் அன்றே. அப்ப அந்த ம மயக்கத்தை சிதைக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய கருணை. அதுக்கு தான் இறைவனுடைய துணை தேவைப்படுகிறது. ஆக அறியாமையை கொண்டுதான் அறிவை நாம் எட்ட முடியும் அப்படிங்கிறதான்.
எல்லாமே அறியாமையில் தான் பிறக்கிறோம். அறியாமை, ஆனா அறிவு உள்ளர இருக்கிறது, ஆனாலும் அறி அறியாமை அதிகமாக இருக்கிறது. இது ஆன்ம தத்துவத்துல அந்த இருபத்தி நாலு தத்துவத்துல அந்த மயக்கம் என்பதும் அறியாமை என்பதும் மருள் என்பதும் இருந்தே தீரும். ஆக அந்த இறைவனுடைய ஒளி நமக்குள்ளே வரும் பொழுது இது இரண்டுமே, அந்த மயக்கம் அறியாமை என்கின்ற ஒரு மயக்கம் நம்மளை விட்டு சிதைகிறது. மருளும் சிதைந்தோர் அவர்களாம் அன்றே. அப்ப அந்த அருள் வர வர வர, அருள் என்பது ஒளி, அப்ப மருள் என்பது இருட்டு. அப்ப நமக்குள்ள ஒரு இருட்டு இருக்கு. அந்த இருட்டு வந்து சிவ ஒளி நமக்குள்ள வர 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 என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இறைவனுடைய ஒளி எந்த அளவுக்கு வருகிறதோ அந்த அளவுக்கு அறியாமை என்கின்ற இருள் நம்மளை விட்டு போகிறது. இப்ப இங்க வந்து சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரே நாள்ல நடந்துருமா அப்படின்னா, இத இறைவனுடைய ஜோதி தரிசனம் கிடைத்து விட்டது, அது இறைவன் வந்து காட்சி கொடுத்து விட்டார், ஒரே நாள்ல அந்த அறியாமை எல்லாம் போயிடுமான்னா அப்படி கிடையாது. ஏன்னா ஆன்மா பல கோடி ஜென்மாந்திரமாக பிறந்து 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 இதனுடைய இருளுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. அதனால நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதனுக்கு இருந்த கருணை, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதனுடைய ஒரு கருணை இப்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா மனிதர் பிறவியில இருள் என்பது கூடிக்கிட்டே தான் வருது. இப்ப இன்னும் நூறு வருஷம் பிறக்கிற மனிதர்களுக்கு இன்னும் இருள் கூடிக்கிட்டு தான் இருக்கும், அறியாமை கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு பிறவியினுடைய நம்ம அனுபவங்கள் அனைத்துமே வந்து இருளை அதிகப்படுத்துகின்ற, அறியாமையை அதிகப்படுத்துகிற தன்மையா தான் இருக்குது. வந்து இப்போ ஒரு நூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நம் சின்ன வயதாக இருக்கும் பொழுதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, அந்த இப்போ பொருள் மேலெல்லாம் அவ்வளவு ஒரு, அது எங்க முன்னோர்கள் தான், எங்க தாத்தா வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அப்போ குழந்தை பிறந்து பதினாறாவது நாள் எல்லாருக்கும் ஊரை கூட்டி சாப்பாடு போடுவாங்க. ஒரு நூறு வருடத்துக்கு முன்பாக எல்லாம் எப்படின்னாக்க, அரிசி சாதம்ங்கிறது இந்த தஞ்சை மாவட்டத்தில் அந்த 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 ஆற்று படுகையில தான் நெல் விளையும். மற்ற இடத்துல எல்லாமே வந்து கேழ்வரகு, தானியங்கள் இதை வச்சு தான் சாப்பிடுவாங்க. இப்பதான் அரிசி என்பது எங்கும் தாராளமாக கிடைக்குது. ஒரு நூறு வருடத்துக்கு நீங்க முன்னாடி போனீங்கன்னா கேழ்வரகு தான் அதிகமாக இருக்கும். அந்த மானாவாரியாக மழை பெய்யும் பொழுது அந்த கேழ்வரகு விளைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது எங்கள் தாத்தா வீட்டில் இது ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அப்போ நெல் அரிசி சாதம் போடுறாங்களாம் அப்படின்ட்டு எல்லாரும் வந்து சாப்பிட வந்திருக்காங்க. கூப்பிடாமலே பல பேர் அந்த நெல் அரிசி சாதத்தின் மேலே, என்ன நீங்கள் அரிசி சாதமே சாப்பிடாம இருந்தீங்கன்னா வெறும் கேழ்வரகு இதே சாப்பிட்டு இருந்தா அது மேலே ஒரு மோகம் இருக்கும். இப்போ ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்குமே அப்படின்னு நினச்சிட்டு ஒருத்தர் வந்து சாப்பிட்டாரு.
கூப்பிடாம வந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்ட உடனே நம்மளை கூப்பிடாம நம்ம வந்துட்டோம், வயிறார சாப்பிட்டுட்டோம். போகும்போது அவருக்கு ஒரு மன சங்கடங்கள் ஏற்பட்டு போச்சு. நீங்க கூப்பிடாம நான் வந்துட்டேன். அவர் மட்டும் உட்காந்துருந்தாராம். என்ன உட்காந்துருக்கீங்க, எல்லாரும் போயிட்டாங்களே, என்ன உட்காந்துருக்கீங்க, இது வேற எதுவும் பேசணுமா அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு இன்னைக்கு நீ இது நெல் நெல் சாதம் வீட்டில், நெல் அரிசி சாதம் வீட்டில் இருக்குன்னு கேள்விப்பட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டேன். எனக்கு மனசு உறுத்தலாக இருக்குது. அங்கே ஒரு ஐம்பது சென்ட் இடம் இருக்குது உங்கள் உங்கள் இடத்துக்கு பக்கத்துலேயே, அதை நான் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாராம். அப்போதான் அவர் சொன்னாராம், நான் பெரிய குடும்பத்தில் பிறந்துட்டு ஒரு வேளை சாப்பாடை போட்டு ஐம்பது சென்ட்டை எழுதி வாங்கிட்டோம்னு ஒரு பெரிய கேவலம் பரம்பரை பரம்பரைக்கு வரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் நான் உங்களை கூப்பிட்டது மாதிரியே இருக்கட்டும், நீங்கள் வந்தது மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு தட்டி கொடுத்து அனுப்புனாராம். அப்போ எவ்வளோ ஒரு கருணையும் எவ்வளோ ஒரு மனசாட்சி எவ்வளவும் அந்த மனிதர்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்க்க முடியுமா? இன்னைக்கு எங்கே போனாலும் போய் பித்தலாட்டம். ஏன்னா அறிவு அறிவு வளர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா ஒரு பக்கம் அறியாமை கூடிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. எப்ப ஐக்யூ பவர் ஒரு ம கூடுது, இப்ப சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அவ்வளோ அறிவு இருக்கு அப்படின்னா அதே அளவு அறிவு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அறியாமை என்பது அதிகமாக இருக்கும். அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் அப்படிம்பாரு. எப்பவுமே அறியாமை என்பது வேற. நீங்க அறிவு அறிவு எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு பெருசா வளர்ந்துகிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு மனிதனுக்கு இப்ப என்ன இப்ப ஆன்மீகம் சொல்றதுக்கும் மற்றவங்களுக்கு என்னன்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு அறிவு வளருது அப்படின்னா அறியாமை குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ மனுஷனை படிக்க வச்சுட்டா, மனிதனை வெளி உலகம்லாம் தெரிய வச்சுட்டா அவனுக்கு வந்து அறியாமை இருக்காது அப்படின்னு வந்து மேலை நாட்டினர்கள் கருதுறாங்க. அவன் ஒரு மனுஷனை வந்து காட்டு மிராண்டியா இருக்கிறவனை வந்து படிக்க வச்சுட்டோம்னா அவன் திருந்திடுவான் அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்க அறிவை வளர்த்துக்கிட்டே இருக்க இருக்க அறியாமை ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதான் படிக்க ப படிக்காதவனுக்கு இருக்கிற இந்த மனிதநேயம் ரொம்ப பேருக்கு படித்தவங்களுக்கு அது இருக்கிறது கிடையாது. ஏன்னா அவனுக்கு அறிவு இருக்கு, அதே மாதிரி அறியாமை இருக்கு. இப்ப அறியாமையும் நீக்க வேண்டும், அறிவையும் வளர்க்க வேண்டும். ரெண்டும் ஒரே நேரத்துல செய்யணும். நீங்க வந்து அறிவை மட்டும் வளர்த்துக்கிட்டே இருந்தா பத்தாது. இப்ப அதுதான் பிரச்சனையே இந்த உலகத்துல. இந்த உலகத்துல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, அறிவை வளர்த்து விட்டால் அறியாம போயிடும் போயிடும்னு நினைக்கிறாங்க. கிடையாது. அறிவு சுயநலம்ங்கிற ஒரு அறியாமை ஒரு மனிதனுக்கு, அந்த சுயநலம்ங்கிறது அதிகமா போயிடுனா, சுயநலம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு அறியாமை, ஒரு இருள். ஒரு மனிதனுக்கு அதிகப்படியான சுயநலம் இருக்கு அப்படின்னா அவனுக்குள்ள மிகப்பெரிய இருள் இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு படித்த எத்தனையோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எவ்வளவு சுயநலம் இருக்கு, ஏன் அவங்களுக்கு அந்த இது இல்லை? அது வேற, அறிவுங்கிறது வேற, சுயநலம்ங்கிறது வேற.
இங்க எதை தான் சொல்ல வர்றாரு இங்க திருமூலர் என்ன சொல்றாரு, நீ அறிவை நிறைய வளர்த்துக்கிட்டதுனால எல்லாம் பெரிய ஆள் ஆயிட முடியாது. அப்ப இறைவனுடைய கருணை இருந்தால்தான், இறைவனுடைய இது வந்தா மட்டும்தான் அந்த அறியாமை என்பது, அந்த சுயநலம், அந்த இது எல்லாம் விலகும். அப்ப அது அதை விளக்கக்கூடிய சக்தி இறையாற்றலுக்கு தான் இருக்கு. அதனால இறையருள் வந்தா மட்டும்தான் மனுஷன் சமூகம் நல்லவங்களா மாறுமே தவிர, இங்க என்னதான் அவனை படிக்க வச்சாலும், என்னதான் அவனுக்கு வந்து நெறிமுறையை அறநெறிகளை புகுத்தினாலும், அதுதான் வந்து வள்ளுவர் அவ்வளவு நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் அப்படின்ட்டார் வள்ளுவர். என்னதான் சொன்னாலும் சரி, என்னதான் சரி, அவனுக்குள்ள இருக்கிற உண்மை அறிவு தான்ப்பா அது வெளிப்படும், அது ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப உண்மை அறிவே மிகும் அப்படின்னா அங்க இங்க இந்த பாடல்ல அதை தான் தெளிவுபடுத்துறாரு. இறைவனுடைய ஞானம் வந்தா மட்டும்தான் ஒரு மனிதன்கிட்ட முழுக்க முழுக்க அறியாமை என்பது விலகுமே தவிர, நாம் படிப்பதனாலும் நாம் கேட்பதனாலும் இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதனாலும் ஒரு மனிதன் நல்லவனாக மாற மாட்டான். சுயநலம் என்பது அவனை அற்று போகாது. அப்ப இது வந்து என்ன இங்க என்ன சொல்ல வருகிறார், அதுதான் உச்சபட்சமா அவர் சொல்றார். நீ நல்லவனா ஆகணும் அப்படின்னா இறையருள் உனக்கு வரணும். அந்த பாடல்ல தெளிவுபடுத்துறார். அப்ப அந்த அறியாமை என்கின்ற ஒரு ஆழத்துல இருக்கின்ற அந்த அறியாமையை போக்கக்கூடிய சக்தி இறைவனுடைய அருளுக்கு தான் இருக்கிறது. அது இருளும் வெளியும் போல இரண்டாக அது இருக்கிறது. இதயத்தில் மருள் அறியாமையும் மண்ணு அறிவு மருள் இவை விட்டு ஏறி மருளை விட்டு ஏறி அறியாமை மயங்கு மருளும் சிதைந்தோர் அவர்களாம் அன்றே. அந்த இறையருள் சிவ வழிபாடை நாம் சிவ நெறியை சிவ தவத்தை நாம் முறையாக செய்யும் பொழுதுதான் நாம் உண்மையாகவே நாம் ஒரு நல்லவராக மாறுகிறோம். உண்மையாகவே நமக்குள்ள இருக்கிற அறியாமை நீங்கும். அப்ப உண்மையாகவே ஒரு தெளிவு என்பது உண்மையாகவே தெளிவாக அது இருக்கும் என்பதை இந்த பாடல் மூலமாக திருமூலர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே நமக்குள்ள இருக்கிற அறியாமை, சுயநலம் இதெல்லாம் போக வேண்டும் என்றால் இறை இறை நெறி அல்லது இறை தவம் அல்லது சிவநெறி சிவதவம் என்பது நமக்குள்ளே பிரகாசிக்க வேண்டும். அந்த அந்த ஒளி, அந்த இறை ஒளி நமக்குள்ள வந்தால் மட்டும்தான் நாம் நல்லவராக இருக்க முடியும், வல்லவராக இருக்க முடியும். அதே அது அதுதான் உண்மையான ஞானத்தை நோக்கி கொண்டு போகும் என்பதை இந்த பாடலிலே மிக தெளிவாக திருமூலர் உணர்த்தியுள்ளார். இதன் பேரில் உள்ள சந்தேகங்களை நீங்கள் இப்பொழுது கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.